ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பன்னெண்டு ஏக்கருக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ஏக்கர் ப்ளஸ் ஆறு ஏக்கர். ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு பன்னெண்டு ஏக்கர் இருக்குது, ரோட்டுக்கு ரைட் சைடில் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அது சம்மந்தமான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மளுக்கு ஒரு ஆயிரம் அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். அதை ஜூம் பண்ணுற பாருங்கள், ஒயிட் கலர் கல் நட்டுருக்கு இல்லைங்களா, பவுண்ட்ரி கல். சர்வே பண்ணி சைட்டு சுற்றி ஃபுல்லாக பவுண்ட்ரி கல் நட்டுருக்கு சார். புஞ்சையில் தான் சார் வரும், இது நஞ்சை வராது, புஞ்சையில் தான் வரும். ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக பவுண்ட்ரி கல் நட்டுருக்கு பாருங்கள். நம்மளுக்கு வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்த வீடுங்கள்லாம் நிறைய பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் சார். புஞ்ச நிலம் தான். பன்னெண்டு ஏக்கருக்கு சேம் ஃப்ரண்டேஜ் ஆயிரம் அடி. ஓகேங்களா? இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்வீஸ் ஒன்று, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஓகேங்களா? புஞ்ச நிலம். அப்படியே இதுவும் இது இது இந்த ஓனரோடைய இடத்து தான் இந்த ஆறு ஏக்கரும். அப்படியே ரோட்டுக்கு எந்த சைடு பாருங்கள். ஓகேங்களா? கரெக்டாக இதுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா க அந்த கம்பம் இருக்கும் பாருங்கள், அங்கேருந்து அப்படியே ஃப்ரண்டேஜ் சார். இது வந்து இந்த சைடு ரோட்டுக்கு இந்த சைடு ஆறு ஏக்கர் சார். ரெண்டுமே ஒரே ஓனர் தான். நம்ம பன்னெண்டு ஏக்கர் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஆறு ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம் சார். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கும் நம்ம சைட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முப்பது கிலோமீட்டரில் நம்மளுக்கு பாண்டிச்சேரி சார். கரெக்டாக மயிலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் நம்மளுக்கு வந்துடுது. ஓகேங்களா? திண்டிவனம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கரெக்டாக ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் இல்லை இருபது கிலோமீட்டரில் நம்மளுக்கு திண்டிவனம் சார். ஓகேங்களா? திண்டிவனத்துலேருந்து இந்த சைட்டுக்கு வரணுன்னா திண்டிவனத்துலேருந்து நம்ம மரக்காணம் போகிற ரோட்டை ரூட் வந்துட்டு அந்த மெயின் ரோட்டு பைபாஸ்லேருந்து சரியாக உள்ளே ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஆன் ரோட் பீஸு இந்த சைட் இருக்குது சார். இந்த சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார், நெகோஷியபிள் இருக்குது. நம்ம டேரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசும்போது ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். சைட் பிடிச்சிருந்தா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கால் பண்ணுங்கள் சார். Thank you.